Agathiyar Jothidam.
இன்றைக்கி பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பெண்ணுடைய நட்சத்திரம் ayilyam nakshatra. ஒரு பெண் பிறந்த நட்சத்திரம் ஆயில்யமாக இருந்தால் அதுக்கு எந்தெந்த ஆண் நட்சத்திரங்களை சேர்த்தா திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் லைஃப் எடுத்துன்னு போவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தை ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், ஆதிசேஷன் பிறந்த நட்சத்திரம். இந்த ஆதிசேஷன் வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் தான் பிறந்தார். அதனால் பூரணமான ஒரு அருளை பெற்ற ஒரு ராகுவினுடைய அருளை பெற்ற ஒரு கேது பகவானுடைய அருளை பெற்ற ஜாதகத்தில் இந்த ஆயில்ய நட்சத்திரம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். பள்ளிகொண்ட பெருமாள் ஸ்ரீமன் நாராயணன் ஆதிசேஷன் மேலே தான் படுத்திருக்கிறாரு. அப்போ அந்த நட்சத்திரத்துக்கு எவ்வளோ பெருமை இருக்குன்னு பார்த்துங்க. ஆயில்ய நட்சத்திரம் இது கடகராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது வந்து பெண் நட்சத்திரம். பெண் நட்சத்திரம் ஆயில்யமாக இருந்தால் இதுக்கு பொருந்தக்கூடிய ஆண் நட்சத்திரங்கள் கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் சொல்லக்கூடியது மேச ராசியிலையும் வரும், ரிஷப ராசியிலையும் வரும், ரெண்டையுமே எடுக்கலாம். இது 9 பொருத்தம் வரும் இந்த நட்சத்திரத்துக்கு. அதற்கு அடுத்தபடியாக மிருகசீரிட நட்சத்திரம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலையும் வரும், மிதுன ராசியிலையும் வரும், 8 பொருத்தம் வரும், தாராளமாக எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் என்பது மிதுன ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அது கடக ராசியிலையும் வரும், மிதுனத்திலையும் வரும். 8 பொருத்தம் வரும். ரெண்டு ராசியுமே எடுத்துக்கலாம், மிதுனத்தையும் எடுத்துக்கலாம், கடக ராசியும் எடுத்துக்கலாம். இந்த புனர்பூசம்னு வரும்போது எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் வரக்கூடிய ராசி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்மம் அண்டு கன்னி ரெண்டுலேயுமே வரும். ரெண்டு ராசியுமே எடுத்துக்கலாம். இதுக்கு 6 பொருத்தம் வரும். 6 பொருத்தம் இந்த நட்சத்திரத்துக்கு வரும், தாராளமாக எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் சொல்லக்கூடியது வந்து துலாம் ராசி, கன்னி ராசி ரெண்டிலும் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் இது. இந்த நட்சத்திரத்துக்கு 6 பொருத்தங்கள் வரும். இந்த 6 பொருத்தம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரமும் ரெண்டு ராசியிலையும் வரும், துலா ராசிலையும் வரும், விருச்சகத்திலையும் வரும். இது 8 பொருத்தம் வரும். இந்த ஒரு பெண் நட்சத்திரம் ஆயில நட்சத்திரமாக இருந்தால் இந்த விசாக நட்சத்திரம் என்பது 8 பொருத்தமாக வரும் ஆண் நட்சத்திரம். அதனால் இது தாராளமாக எடுத்துக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லிட்டு கும்பத்திலையும் வரும், மீனராசிலையும் வரும். பூரட்டாதின்னு சொல்லக்கூடியது இது குரு பகவானுடைய நட்சத்திரம். இதுக்கு வந்து 6 பொருத்தங்கள் வரும். இந்த 6 பொருத்தங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். என்னங்க பொருத்தம் குறைவாக இருக்க, குறைஞ்ச ஒரு 8 பொருத்தமாக வரணும்லன்னு அப்படின்னு தேவையில்லை. ஜாதகங்கள் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒரு 5 பொருத்தம் 6 பொருத்தம் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதற்கு அடுத்தபடியாக உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரம் சொல்லக்கூடியது மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். அதை மட்டும்தான் எடுக்கணும், மற்ற தனுசில் வரக்கூடியதை எடுக்கக்கூடாது. உத்திராடம் மகர ராசி இருந்தால் தாராளமாக எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு 7 பொருத்தங்கள் வரும்.
அதுக்குபடி அவிட்ட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியாக இருக்கணும். கும்பத்தில் போய் எடுக்கக்கூடாது. அவிட்ட மகர ராசி இது இருந்தால் பொருத்தம் வரும். இது 7 பொருத்தம் வரும், தாராளமாக எடுத்துக்கலாம். எப்பவுமே வந்து இந்த நட்சத்திர பொருத்தங்களை பார்க்கும்போது சில நட்சத்திரங்கள் வந்து இரண்டு இரண்டு ராசிகளில் வரும். அதனால தான் நான் வந்து அந்த நட்சத்திரங்களை நான் பிரித்து பிரித்து சில நட்சத்திரங்களை சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். இந்த விஷயங்களை வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிட்டு இந்த திருமணம், ஏன்னா இந்த நட்சத்திரத்தை மட்டுமே வச்சு திருமண பொருத்தத்துக்கு உள்ளே போயிட முடியாது. ஜாதக பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஜாதக பொருத்தத்தில் பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் சேர்க்கை, சனி செவ்வாய் பார்வை, குரு வக்கரம், சுக்கிரனுடைய வக்கரம், அதே மாதிரி வந்து செவ்வாய் அஸ்தங்கம் ஆவது, சுக்கிரன் அஸ்தங்கம் ஆயிடுறது, சூரியனோட சுக்கிரன் சேர்ந்துடுறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அந்த திருமண பொருத்தத்தில் ரெண்டு பேருடைய ஜாதகங்களுக்குமே பார்க்கணும். பார்த்துட்டு தான் ஒரு திருமண வாழ்க்கையை நம்ம முடிவு பண்ணணுமே தவிர இந்த நட்சத்திரத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு திருமண பொருத்தத்துக்கு போயிடக்கூடாது, முடிவு பண்ணிடக்கூடாது. இதெல்லாம் எப்படின்னு சொல்லி கேட்டினா, ஒரு காலத்தில் வந்து ஜாதகம் எழுதி வைக்காத ஒரு காலங்களில் நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும், எனக்கு பேர் ராசி மட்டும்தான் தெரியும், அந்த பேர் ராசிக்கு இந்த ராசிக்கு இந்த நட்சத்திரம், இந்த ராசி, இந்த பேருக்கு அப்படின்ட்டு ஒரு அடிப்படையாக கொடுக்கப்பட்ட விஷயம்தான் இந்த நட்சத்திர பொருத்தங்கள். அதனால் வந்து நமக்கு ஜாதகம் இருக்கும்போது இந்த நட்சத்திர பொருத்தங்களுக்கு பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. இது ஒரு சப்போர்ட்டு தான். ஆனால் ஜாதக பொருத்தம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஜாதக பொருத்தங்களில் வந்து முக்கியமாக பார்த்துட்டு அந்த கிரகங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கலாம் அப்படின்ற ஒரு முறை நம்ம செக் பண்ணிட்டு தான் ஒரு திருமண பொருத்தத்தை முடிவு பண்ணணும். அதனால் வந்து நட்சத்திர பொருத்தம்ன்றதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக வந்து ஜாதக பொருத்தம் அவசியம். இந்த விஷயத்தை நீங்கள் கருத்தில் கொண்டு ஒரு திருமண பொருத்தத்தை முடிவு பண்ணுங்கள். ஜாதக பொருத்தம்ன்றது வந்து இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை வைத்து நம்ம எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நட்சத்திரம் என்பது ஒரு புள்ளியை மட்டுமே வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இந்த விஷயத்தை பெரிய அளவில் நீங்கள் எடுத்துக்கிறாமல் ஜாதக பொருத்தத்தை முக்கியமாக பாருங்கள். அதுதான் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதனால் இந்த விஷயத்தை வந்து ஒரு மனதில் கொண்டு நீங்கள் ஒரு பொருத்தத்தை முடிவு செய்யுங்க. அதுதான் உங்கள் குழந்தைகளுக்கு வருங்காலத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் லைஃப்பை எடுத்துன்னு போகிறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.